Tamil Cinema Kathaigal இரண்டாயிரத்தி பதினேழாம் வருடம் வெளிவந்த தமிழ் திரைப்படங்கள்: பச்சை கிளி பரிமளா, பெய்யென பெய்யும் குருதி, சூரத்தேங்காய், உன்னை தொட்டு கொள்ளவா, பைரவா, கோடிட்ட இடங்களை நிரப்பு, சிவப்பு எனக்கு பிடிக்கும், அதே கண்கள், போகன், எனக்கு வாய்த்த அடிமைகள், சிங்கம் த்ரீ, லைட் மேன், பிரகாமியம், என்னோடு விளையாடு, காதல் கண் கட்டுதே, பகடி ஆட்டம், ரம், களவு வாரியம், முத்துராமலிங்கம், யமன், குற்றம் இருபத்தி மூணு, முப்பரிமாணம், மொட்ட சிவா கெட்ட சிவா, மாநகரம், நிசப்தம், புரூஸ்லி, கண்ணா பின்னா, கட்டப்பாவ காணோம், ஒரு முகத்திரை, வாங்க வாங்க, ஒன் ஏஎம், நானூற்றி அறுபத்தஞ்சு, தாயம், எங்கிட்ட மோதாதே, கடுகு, பாம்புச்சட்டை, வைகை எக்ஸ்பிரஸ், அரசகுலம், அட்டு, டோரா, கவன், நாலு பேருக்கு நல்லதுன்னா எதுவும் தப்பில்லை, செவிலி, எட்டு தோட்டாக்கள், ஜூலியும் நாலு பேரும், காற்று வெளியிடை, விருதாச்சலம், கடம்பன், பா பாண்டி, சிவலிங்கா, இலை, நகர்வலம், ஐயனார் வீதி, ஆரம்பமே அட்டகாசம், எங்க அம்மா ராணி.
சாயா, லென்ஸ், மங்களபுரம், சரவணன் இருக்க பயமேன், திறப்பு விழா, எய்தவன். இணையதளம், இந்திரகோபை, கேட்கிறான் மேய்க்கிறான், சங்கிலி புங்கிலி கதவத்தர, வீரவம்சம், பிருந்தாவனம், தொண்டன், ஏழு நாட்கள், போங்கு, நீதான் ராஜா, ஒரு இயக்குனரின் காதல் டைரி, ஒரு கிடாயின் கருணை மனு, டியூப்லைட், விளையாட்டு ஆரம்பம், ரங்கூன், சத்திரியன், பீச்சாங்கை, மரகத நாணயம், தங்கரதம், உரு, வெருளி, அன்பானவன் அசராதவன் அடங்காதவன், சலாம், வனமகன், அதாகப்பட்டது மகாஜனங்களே, எங்கேயும் நான் இருப்பேன், இவன் தந்திரன், இவன் யாரென்று தெரிகிறதா, காதல் காலம், கரணம், யானும் தீயவன், எவன் அவன், ஜெமினி கணேசனும் சுருளிராஜனும், நிரஞ்சனா, பண்டிகை, ரூபாய், திரி, எண்பத்தெட்டு, மீசைய முறுக்கு, பார்க்கணும் போல இருக்கு, சவரிக்காடு, விக்ரம் வேதா, எந்த நேரத்திலும், இளவட்ட பசங்க, கூட்டத்தில் ஒருவன், நம்ம கதை, நிபுணன், புயலாக கிளம்பி வாரோம், தப்பில்லாம ஒரு தப்பு, ஏன் இந்த மயக்கம், ஆக்கம், சதுரடி மூவாயிரத்தி ஐநூறு, உள்ளம் உள்ளவரை, பொதுவாக எம்மனசு தங்கம், தரமணி, வேலையில்லா பட்டதாரி டூ, தப்பாட்டம், விவேகம், அட்ரா ராஜா அடிடா, பணம் பதினொன்றும் செய்யும், குரங்கு பொம்மை, ஒரு கனவு போல, புரியாத புதிர், ஆறாம் வேற்றுமை, காதல் கசக்குதையா, கதாநாயகன், மாயமோகினி, நெருப்புடா, தப்புத்தண்டா, துப்பறிவாளன், கோம்பை, மகளிர் மட்டும், ஆயிரத்தில் இருவர், பயமா இருக்கு, காக்காக்கா ஆபத்தின் அறிகுறி, களவு தொழிற்சாலை, கொஞ்சம் கொஞ்சம், பிச்சுவா கத்தி, தெரு நாய்கள், வல்ல தேசம், ஹரஹர மகாதேவகி, கருப்பன், நெறி, சோலோ, மெர்சல், மேயாத மான், கடைசி பெஞ்ச் கார்த்தி, களத்தூர் கிராமம், அவள், அழகின் பொம்மி, திட்டி வாசல், உறுதிகொள், விழித்திரு, இப்படை வெல்லும், நூற்றி நாற்பத்தி மூணு, அறம், நெஞ்சில் துணிவிருந்தால், ருக்கு, தரிசு நிலம், என் ஆளோட செருப்ப காணோம், மேச்சேரி வனபத்திரகாளி, சூரக்காத்து, தீரன் அதிகாரம் ஒன்று, இங்கிலீஷ் படம், குரு உச்சத்தில் இருக்காரு, இடம் பொருள் ஆவி, இந்திரஜித், லாலி, வீரையன், யாழ், அண்ணாதுரை, திருட்டுப்பயலே டூ, கொடிவீரன், பனிரெண்டு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ரிச்சி, சத்யா, Mayavan, Aruvi, Brahma dot com, Chennai to Singapore, Kida Virundhu, Palli Paruvathile, Sakkapoodu Podu Raja, Velaikkaran, Imai, Balloon, Kalavadiya Pozhudhugal, Sangu Chakkaram, Ulkuthu.